ஒரு அழகான கிராமத்தில் ராஜாங்கிறவர் இட்லி கடை போட்டிருந்தாரு. அவரோட இட்லி கடை தான் எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியான சமையல் பக்குவத்தில் அவர் அந்த இட்லியை செய்வார்.
ஏப்பா ராஜா, 4 இட்லி கொடுப்பா சாப்பிட்றதுக்கு. என்ன இன்னைக்கு காலையில வெள்ளனே போட்ட கடைய?
ஆமாங்கய்யா, நிறைய கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் சீக்கிரமாக கடையை போட்டால் உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும்ல. எல்லாருமே சொன்னாங்க, ரொம்ப லேட்டாக கடை போடுறீங்க, அதனால இட்லி வாங்க முடியல அப்படின்னு. அதனால தான் இனிமேல் நான் சீக்கிரமாகவே கடையை போட்டுருவேன். வேணுங்கிறவங்க நல்லா வாங்கி சாப்பிடட்டும். தம்பி, எனக்கும் 4 இட்லி கொடுப்பா சாப்பிட்றதுக்கு.
அண்ணே, எனக்கும் 4 இட்லி கட்டுங்க. இப்போ சாப்பிட்றதுக்கும் 4 இட்லி கொடுங்கண்ணே. அவன் கடையில் எப்பவும் இதே மாதிரி கூட்டமாக அள்ளும். அவ்வளோ ருசியாக சமைச்சிருப்பான். அந்த ருசிக்கே அங்கிட்டு இருக்க கஸ்டமர் எல்லாமே இவனோட கடைக்கு தான் வருவாங்க. பெரிய பெரிய கடைக்கு கூட போக மாட்டாங்க.
எப்பா ராஜா, இந்த சட்னி இட்லியெல்லாம் நீ எப்படிதான் செய்யறியோ, நல்லா பஞ்சு பஞ்சுன்னு பூ போல இருக்குது தெரியுமா? இந்த குஷ்பு இட்லின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நல்லா இருக்குப்பா. சரி சரி, இந்தா காசு. உனக்கு காசு கொடுத்தாலும் நிலைக்கும்.
ஆமாங்கண்ணே, உங்கள் இட்லி அவ்வளோ ருசியாக இருக்குது. வீட்டில் மாவாட்டி போட்டேன்னா நல்லா காங்கிரட் போட்ட கல் மாதிரி இருக்குது. அதனால நான் வீட்டில் மாவாட்டியே வைக்க மாட்டேன். என்னோட வீட்டுக்காரெலாம் நான் இட்லி போட்டேன்னா சாப்பிடவே மாட்டார் தெரியுமா? ஆனால் இந்த இட்லியை கொண்டு போய் கொடுத்தேன்னா நல்லா 10 இட்லி கூட சாப்பிட்ருவாருனே. அந்த சீக்கிரட்டை எனக்கும் சொல்லி கொடுங்க, நானும் எங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடுவோம்ல. அந்த கடைக்கு வர எல்லாருமே அவரை ரொம்ப வாழ்த்திட்டு போவாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல் அவன் கடை போட்டான். ஆனால் பக்கத்துலேயே இன்னொருத்தன் வந்து கடையை போட்டிருந்தான்.
அடு, யார் இவன் நமக்கு போட்டியாக வந்து கடை போட்டிருக்கான்? பயங்கரமான ஆளாக இருப்பான் போலயே. பாப்போண்டா, உன் கடை ஓடுதா இல்லை என் கடை ஓடுதான்னு. இந்த ஊரில் இருக்க எல்லாமே நான் சுடுற இட்லிக்கு தான் ஆசைப்பட்டு வருவாங்க. பாப்போம் உன் கடையில் கூட்டம் வருதான்னு.
என்னப்பா ராஜா, பக்கத்துலேயே ஒரு கடையை போட்டு உன் வியாபாரத்தை குறைக்க பார்க்குறேன் போல. இங்கே யார் புதுசாக இவன் கடையை போட்டிருக்கவன்? இவனை அடித்து துரத்த வேண்டியதானே. இவன் எதுக்கு இங்கே கடை போட விட்ட? இவன் இங்கே கடை போட்டால் மட்டும் இவன் கடையில் வந்து நாங்கள்லாம் சாப்பிட்ருவோமா என்ன?
அவன் இருந்தா இருந்துட்டு போட்டுயா, என்னோட டேஸ்ட்டை அடிச்சுக்க அவனால முடியுமான்னு பார்த்துருவோம். நீங்கள் இட்லியை வாங்கி சாப்பிடுங்க. அவன் எத்தனை நாளைக்கு இங்கே கடை போடுறான்னு நானும் பார்க்குறேன்.
சரி ராஜா, 4 இட்லி கட்டு, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உன்கிட்ட வந்து நாளைக்கு சொல்கிறேன். கண்ட கண்டவெல்லாம் உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு.
பக்கத்தில் இருக்கவன் கடை போட்டுமே ராஜாவோட கடையில் கூட்டம் குறையவே இல்லை. அதனால அவன் சந்தோஷத்தில் குடிக்கவும் ஆரம்பித்தான். கொஞ்ச நாளே குடிக்கவும் அடிமையானான். சமைக்கும்போது கூட அவன் போதையிலே தான் சமைச்சான். அதனால அவனோட பழைய டேஸ்ட் எல்லாமே மறந்து போயிருச்சு அவனுக்கு.
ஏப்பா ராஜா, 4 இட்லி கொடுப்பா சாப்பிட்றதுக்கு. சீக்கிரம் கொடு, பசியோடு வந்திருக்கேன். ஆ, இந்தாங்கய்யா, கொடுக்குறேன் இருங்க.
து து. ஐயோ. ஏப்பா ராஜா, உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? எப்பவுமே உன் இட்லி நல்லா ருசியாக இருக்குன்னு தான் நான் உன் கடைக்கு சாப்பிட வருவேன். இன்னைக்கு என்னமோ உன் இட்லி ஒவ்வொன்றும் பாறாங்கல் மாதிரி இருக்கு. இதை கடிக்க எனக்கு பல்லு கூட இல்லைப்பா. மன்னிச்சிரு, நான் போய் பக்கத்து கடையில் சாப்பிட்டுக்கிறேன். இந்த பாறாங்கல் இட்லியை வர்றவங்களுக்கு கொடு.
அந்த பெரியவரும் அவரோட கடையை விட்டு பக்கத்து கடையில் போய் சாப்பிட போனாரு. அதுலேருந்து அவனோட கடைக்கு கூட்டம் அள்ளுச்சு.
தம்பி, இட்லி கொடுப்பா. கண்டிப்பாக தரேங்கய்யா. என் இட்லியை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோ ருசியாக நான் செஞ்சுருப்பேன். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடுத்தடுத்து என் கடைக்கே தான் வருவீங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. ஆஹா, என்ன ருசி! தம்பி, உண்மையிலே உன் இட்லி ரொம்ப அருமையாக இருக்குப்பா. நான் கூட என்னமோன்னு நினச்சேன். ஆனால் உன் இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாளையிலேருந்து நான் உன் கடைக்கு தான் சாப்பிட வருவேன். மறக்காமல் இட்லி கொண்டு வந்துரு என்ன. கூட 4 பேர் இருக்கிறாங்க, அவங்களே கூட்டு வரேன். அட என்ன இவன் கடைக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு, நம்ம கடைக்கு கூட்டம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பண்ணுறது? இட்லி எப்பவும் போல தானே செஞ்சேன்.
அதுலேருந்து அந்த ராஜாவோட கடையில் கூட்டமே வர்றதில்ல. அந்த பக்கத்தில் இருக்கிறவனோட கடை தான் கூட்டமாக இருந்துச்சு.
டேய், இனிமேல் நீ இங்கே கடை போடக்கூடாது. இப்போவே இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. மொத கடை எடு. நான் என்னையா பண்ணுவேன்? நான் உங்களை ஏதாவது தொல்லை பண்ணேனா, இல்லை உங்கள் வியாபாரத்தில் மண்ணள்ளி போடணும்னு நினச்சேனா? என் கடைக்கு யாராவது வாங்கன்னு கூட நான் கூப்பிட கிடையாது. அவங்களா வந்தாங்க, நான் ஏற்றுக்கிட்டேன். இதில் என் தப்பு என்ன இருக்குது? சொன்னால் கேட்க மாட்டேன், நிறையா பேசுறியா? இரு, அடிக்கிறேன் உன்னை
அப்படின்னு அவனை போட்டு ரொம்ப அடிச்சிட்டான். அவனை அடிச்சு போட்டு திருப்பியும் போதையிலே போய் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தான். வர வர பகல்லையும் அவன் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சான்.
எப்பா ராஜா, ராஜா எந்திரிப்பா, உனக்கு விஷயம் தெரியாதா?
என்னாச்சுங்கண்ணே? என்ன விஷயம் சொல்லுங்க, தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
எப்பா ராஜா, இப்போ நீ போதையில தான் இருக்கிறியா? உங்க அம்மா வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் போது மயங்கி விழுந்துட்டாங்க. ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். என்னான்னு போய் பார்த்துட்டு வாப்பா. உங்க அம்மாக்கே ரொம்ப முடியல, சீரியஸா இருக்குன்னு சொன்னாங்க. வேகமா போய் பாரு.
ஐயோ, என்னங்கய்யா சொல்றீங்க? எங்க அம்மா, நான் உடனே போய் பார்த்துட்டு வரேன்.
அவங்க அம்மாவை போய் பார்க்க போனான். அவங்க அம்மாவுக்கு குளுக்கோஸ் ஏற்றி படுக்க வச்சிருந்தாங்க. அதை பார்த்து அவன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டான். டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு டாக்டரை பார்க்க வந்தான்.
மேடம், எங்க அம்மாவுக்கு என்னாச்சு மேடம்? எங்க அம்மா நல்லா தான் இருந்தாங்க, எப்படி இப்படி ஆச்சுன்னே தெரில. என்னாச்சு மேடம் உங்களுக்கு?
சார், உங்கள் அம்மாவுக்கு பிளட்டு வந்து கம்மியாக இருக்குது சார். மொதல் வேலையாக பிளட்டு ஏற்றணும். உங்கள் அம்மாவோட பிளட் குரூப்பு ஏபி நெகட்டிவ்னு இருக்குது. ஆனால் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாராச்சும் ஏபி நெகட்டிவ் பிளட்டு இருக்கவங்கள பார்த்து கூப்பிட்டுட்டு வாங்க. பிளட்டு ஏற்றலைன்னா பொழைக்க மாட்டாங்க.
மேடம், என்னோட பிளட்டுக்குள்ளே ஏபி நெகட்டிவ் தான் மேடம். என் பிளட்லேருந்தே எடுத்து என் அம்மாவுக்கு கொடுத்துருங்க மேடம். சீக்கிரம் அட்மிட் பண்ணுங்க மேடம். நர்ஸை வர சொல்லி சீக்கிரம் என்கிட்ட பிளட் எடுக்க சொல்லுங்க மேடம். எங்கள் அம்மாவை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம். Please madam.
உங்களுக்கு லூசு கீசு பிடிச்சிருச்சா? நீங்கள் குடிச்சிருக்கீங்க தானே? அந்த ஸ்மெல்லு என்கிட்ட வரைக்கும் வருது. குடிச்சிருக்கவங்க எப்படி ரத்தம் கொடுக்க முடியும்? பைத்தியமா உங்களுக்கு? போங்க மொத அப்படின்னு வேற யார்ட்டாவது ரத்தம் கேட்கலான்னு போனான்.
அக்கா அக்கா, ஏபி நெகட்டிவ் ரத்தம் இருந்தால் கொடுங்கக்கா.
அதெல்லாம் இல்லை போப்பா. அப்படி ஒவ்வொரு வீட்டாக போய் கேட்டான். ஆனால் அவனுக்கு ரத்தம் கிடைக்கவே இல்லை.
ஐயோ, என்னோட குடியால என் அம்மாவை நான் இழக்க போறேன். நான் மட்டும் நேரம் குடிக்காம இருந்தா என் அம்மாவுக்கு ரத்தம் கொடுத்துருப்பேன். இனிமேல் என் வாழ்க்கையில நான் குடிக்கவே மாட்டேன், இது சத்தியம். நண்பா, நான் ஊருக்குள்ள கேள்விப்பட்டேன், உங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியலையாமே, ரத்தம் கம்மியா இருக்குன்னு சொன்னாங்களாம். என் ரத்தமும் ஏபி நெகட்டிவ் தான். அப்படியா நண்பா? எப்படியாச்சும் எனக்கு உதவி பண்ணு நண்பா. நான் உன்னை அடிச்சதை மனசுல வச்சுட்டு எனக்கு உதவி பண்ணாம இருந்துடாத. எப்படியாச்சும் என் அம்மாவுக்கு உதவி பண்ணு ப்ளீஸ். உன் காலில் கூட விழுகிறேன். நீ கவலைப்படாத நண்பா. இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் நீ குடிக்காத. என்ன, உங்க அம்மாவுக்கு நான் ரத்தம் கொடுக்கலாம் தான் இப்போ கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தேன். உன்னை இப்போவே பார்த்துட்டேன். சரி வா, நீயும் நானும் ஒன்னாவே ஆஸ்பத்திரி போயிடுவோம். இனிமேல் நீ வாழ்க்கையில எப்பவும் குடிக்க மட்டும் செய்யாத. அப்பதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும், சரியா? இனிமேல் நான் வாழ்நாள்ல எப்பவும் குடிக்க மாட்டேன்ப்பா. இதுலேருந்து நான் ஒரு நல்ல பாடமா கத்துக்கிட்டேன்ப்பா.
அதுலேருந்து அவனும் குடிக்கிறதே இல்லை. அவங்க அம்மாவுக்கும் ரத்தம் கொடுத்து காப்பாத்திட்டாங்க.